சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் அழகான ஒரு தலையீத்து கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எத்தனை நாளாச்சு மாடு கன்று ஈனி, என்ன கன்று ஈனி இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு 4 பல்லில் தலையீத்து கன்று மாடுங்க. மாடு கன்று இனி இன்றோடு 18 நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட பாலுக்கு 100% கேரண்டி கொடுக்கலாங்க. நீங்கள் மாட்டோட பாலை கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கோங்க அப்படின்னு முன்கூட்டியே சொல்லிட்டாருங்க. தலைச்சங்கிடாரி தாங்க. 18 நாட்களான கிடாரிக்கன்றோடு மாடு இருக்குது. கிடாரிக்கன்று அப்படின்றது நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ்ங்க. மாடு லைட்டாக உடச்சல் இருந்தாலும் மேப்பு குறைவாக இருக்கக்கூடிய மாடு தான். நாம் மாட்டை நல்லா மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக மாட்டை நல்லா நம்ம மெருகேற்றிக்கலாங்க. அதே மாதிரி இளம்பொருள் தான், 4 பல்லுக்கு இருக்கக்கூடிய மாடுங்க. கண்டிப்பாக மேப்பு நல்லா இருந்ததுன்னா மாட்டோட உடல் அமைப்பு நம்ம தாராளமாக கூட்டிக்கலாங்க. காம்பு இடைவெளியெல்லாம் அற்புதமாக இருக்குது. ஒரு நாளைக்கு 12 லிட்டர் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிகிட்டு போங்க அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் அடுத்த தாராபுரத்தில் நாச்சிமுத்து எனும் நண்பர்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஒரு நாளைக்கு 12 லிட்டர் கறவை, தாயும் கொன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. 4 பல்லில் தலைச்சங்கிடாரி. கண்டிப்பாக 6 வருஷத்துக்கு மாடாகுங்க. மேப்பு நல்லா இருந்தால் மாட்டோட கறவை இன்னமும் நம்ம தாராளமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல அற்புதமான மாடாக இருக்குது. மாட்டோட குணத்தை பற்றி குறையே கிடையாது. யார் வேணால் பிடிக்க மேய்க்க எல்லாமே நல்லா இருக்குன்றாங்க. மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது 43,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நேரடியாக நண்பர் நாச்சிமுத்து அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.